4 மணிக்கு தான் நான் வந்தேன்.
1000 ரூபாய் போர்டே வைக்கல சார். போர்டு வைக்காம எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க?
ரூபாய் எழுதிட்டு போற ரூபா தான் முக்கியம்.
ஆமா, ரூபா தான் முக்கியம், சாமிலாம் முக்கியம் கிடையாது.
பணம் தான் முக்கியம். சாமி கும்பிடுறதுக்கு 1000 தான் 5000 கொடுத்தாங்க.
ஆமா சரி, ரூபா எப்படி வசூல் பண்ணப்படுது? கோயில் நிர்வாகம் காலையில் 1000 ரூபா எதுவும் கோயிலில் வாங்கலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இங்க 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளோ போய் ஃபோர்ஜரி. அப்ப இந்த பணம் எதுக்கு போய் யாருக்கு போகுது? இந்த பணம் யாருக்கு போகுதுன்னு தெரியணும்ல.
அது முக்கியம் பண்ணாங்க.
கோயில் நிர்வாகம் சொல்லியிருக்கு, காலையிலே பதிவு வந்திருக்கு, 1000 ரூபா வாங்கிட்டு கோயிலில் விடலைன்னு. எப்படி 1000 ரூபா வாங்குறீங்க? இது மறைமுகமா இருந்து அது என்ன கணக்கில் வாங்குறீங்க ஐயா? இப்ப 1000 ரூபா வாங்கிட்டு விட்டீங்களா, என்ன கணக்கில் வாங்குறீங்க? யாரும் வாங்க சொல்லியிருக்காங்களா? என்ன ஐயா, இப்ப 100 ரூபா டிக்கெட்டு நீங்க போட்டிருக்கிறீங்க. 100 ரூபா டிக்கெட்டுக்கு 100 ரூபா டிக்கெட்டுன்னு போட்டிருக்கீங்க.
அது பணக்கார வளர்ந்துட்டு போவோம் 1000 டிக்கெட்
இப்ப 1000 ரூபான்னு போட்டிருக்கீங்க. இப்ப கோயில்ல 1000 ரூபான்னு தனி மறைமுகமா செயல்படுத்துறீங்களா?
கொஞ்சம் வழி விட்டு ஆள் வழி வாங்க.
1000 ரூபா, 1000 ரூபா டிக்கெட்டு. நம்ம கோயில் முருகன் வந்து வியாபாரம், வியாபாரம் கோயில்ல வியாபாரம்.
டிக்கெட் வாங்க.
ஆனா இலவசமா விடணும் பக்தர்களை. ஆனா 1000 ரூபா வாங்கிட்டு, ஆனா கோயில் நிர்வாகம் என்ன தெரியப்படுத்திருக்கு?
இவங்க துட்டு கிட்டு மானமெல்லாம் போன மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப்லயும் பதிவு போட்டிருக்காங்க, நாங்க 1000 ரூபா வாங்கலன்னு இருக்காங்க. ஆனா இங்க 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறீங்க.
1000 மூஞ்சி தான் போனா இப்படி இருக்கும், அப்படிதானே இருக்கும்.
1000 ரூபா வாங்கிட்டு விட்டுட்டு இருக்கிறீங்க. பணம் ஒன்றா குறிக்கோளாக செயல்படும் திருச்செந்தூர் சஷ்டி திருவிழா முருகன் கோவிலினுடைய கோவில் நிர்வாகம் 1000 ரூபாயை பெற்றுக்கொண்டு முன்பகுதியாக பணம் எவ்வளவு என்ன எதுவும் குறிப்பிடாமல் 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டு கோயில் நிர்வாகம் கடந்த 4 நாட்களாக பல கோடி ரூபாயை வசூல் செய்துள்ளது. கோயில் நிர்வாகத்திடம் கேட்டால் பதில் இல்லை. இதுபோன்ற வியாபாரஸ்தலமாக்கிய கோயில் நிர்வாகத்தை என்னவென்று சொல்வது? இதை நாங்கள் முருகர் பக்தர்களிடமே பதிலை விட்டுவிடுகிறோம். இது பணமாகி போச்சு. கடவுள் பக்தி இன்னைக்கு வந்து பணமா வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஏமா நீங்க இந்த ஊர் இங்க இந்த பாதைக்கு போனீங்களா? கேட்டீங்களா? என்னமா 1000 ரூபாய் இல்லைன்னா ஓடு. நீங்க ஏன் அதை கேட்கல?
அது அவர்தான் கேட்கணும், புதுசு தான் கேட்கணுமா?
ஏமா முருகர் வந்து எத்தனையோ பேரை கேட்டிருக்காரு, எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்காரு, அது கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இங்க கிராமங்கள்ல வர்ற மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
தாய் வீடு மாதிரி எங்க சஷ்டிக்கு தெரியுமா?
என்னம்மா?
தாய் வீடு மாதிரி எங்க ஊரு.
தாய் வீடு மாதிரி முருகன் கோயில்.
தாய் வீடே அது அநியாயம் பண்ணி வைக்கிறாங்க.
தாய்
தாய் வீடு மாதிரியே திருச்செந்தூர் முருகன் தாய் வீடு மாதிரியே சஷ்டிக்கு.
ஆனா கோயில் உள்ள இருந்து வீடியோ எடுக்க கூடாது. ஆனா நபர் வந்து கோயிலுக்குள்ள இருந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. கோயிலுக்குள்ள கேமரா யூஸ் பண்ணக்கூடாது. ஆனா கோயிலுக்குள்ள இருந்து நபர் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப கோயில் நிர்வாகம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? கோயில் நிர்வாகம்.